Welcome to all in one Nandini channel. இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறது திருமண வாழ்க்கை இனிக்காமல் இருக்க உங்கள் கைரேகை இப்படி இருப்பது தான் காரணம். உங்கள் வாழ்க்கையில் என்ன தான் நீங்கள் ஜாதகம் பார்த்து நல்ல நேரம் பார்த்து எல்லாமே பார்த்து கல்யாணம் பண்ணாலும் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த சந்தோஷங்கிறது இல்லாமல் இருக்கும். பல்வேறு வழிகளில் நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், நிகழ்கால பிரச்சனை ஏன் ஏற்படுகிறது போன்ற விஷயங்களை நாம் ஜோதிடத்தில் உள்ள ஜனனகால ஜாதகம், கைரேகை ஜோதிடம், உள்ளங்கை ரேகை ஜோதிடம்னு எண் கணிதம் போன்ற விஷயங்களில் அடிப்படையில் அந்தந்த துறையில் நல்ல பயிற்சி எடுத்த வல்லுநர்கள் கணித்து கூறுவதும் உண்டு. பல்வேறு வழிகளில் நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், நிகழ்கால பிரச்சனை ஏன் ஏற்படுகின்றன போன்ற விஷயங்களை நாம் ஜோதிடத்தில் உள்ள ஜனனகால ஜாதகம், கைரேகை ஜோதிடம், உள்ளங்கை ரேகை ஜோதிடம், எண் கணித ஜோதிடம் போன்றவற்றில் அடிப்படையில் அந்தந்த துறையில் நல்ல பயிற்சி எடுத்த வல்லுநர்கள் கணித்து கூறுறாங்க. திருமணம் குறித்த கைரேகை ஜோதிடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பதிவில் திருமண வாழ்க்கை தொடர்பான கைரேகை ஜோதிடம், உள்ளங்கையில் எந்த வகையான கோடுகள் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடும் அப்படின்னும் அதற்கான எளிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஒருவரோட திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், எப்போது திருமணமாகும், எப்படிப்பட்ட துணை அமைவார், ஏன் தம்பதியருக்கிடையே கருத்தியல் ரீதியான வேறுபாடு வாழ்க்கை பிரச்சனைக்கு காரணமாக அமைகின்றன போன்ற விஷயங்களை இங்கு நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். திருமண உறவில் ஏன் பிரச்சனை? திருமண வாழ்க்கையோடு தொடர்புடைய கைரேகைகள் ஒரு நபரின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலனை தரக்கூடியதாக அமையும்? திருமணமான ஒரு நபரின் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வர காரணம் அந்த ஆணின் இதய ரேகையும் தலைரேகையும் ஒரே மாதிரியாக இருந்து பெண்ணின் கையில் இதய ரேகையும் தலைரேகையும் வித்தியாசமாக இருந்தால் அப்படிப்பட்ட கைரேகைகள் திருமண வாழ்க்கையில் தடைகளை உருவாக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்தியல் ரீதியாக ஏற்படுகின்றன. பெண்ணின் கை கடினமாக இருந்தால் பெண்ணின் கை கடினமாக இருந்தால் பொதுவாக பெண்களின் கைகள் மிகவும் மென்மையாகவும் ஆணின் கைகள் சற்று கடினமாகவும் இருக்கும். இதில் விதிவிலக்காக சில பெண்களுக்கு கடினமான உள்ளங்கை அமையும். ஆணின் கை மென்மையாக இருந்தால் திருமண வாழ்க்கையில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். அது மட்டும் இல்லாமல் ஒருவரின் திருமண ரேகையில் ஏதேனும் ஒரு ரேகை வெட்டுவது போல இருந்தால் திருமண வாழ்க்கையில் சில தடைகள் ஏற்படும். இதய ரேகை ஒரு பெண்ணின் இதய ரேகை வேறு ஏதேனும் தடித்த ரேகையை குறுக்காக சென்றால் அவர் தன் கணவருடன் சிறிய விஷயங்களுக்கு கூட மனஸ்தாபம் கொள்வார். சிறிய புறக்கணிப்பை கூட பொறுத்து கொள்ள மாட்டார். இதனால் இவர்களின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி குறையும். தெளிவில்லாத ரேகை. கைரேகை பளிச்சென்று இருப்பது நற்பலன்களை தரும். சிலரின் தலை ரேகை கூட தெளிவில்லாமல் அலை அலையாக இருந்தால் அந்த நபரின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி குறைவாக இருக்கும். சுக்கிரமேட்டில் மச்சம். ஒருவரது கைகள் கடினமாகவோ விரல்கள் தடித்ததாகவோ அல்லது வளைந்ததாகவோ இருந்தால் அவரது முழு வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட வெறுப்பினால் பிரச்சனை உள்ளாகும். அதே சமயம் சுக்கிரமேட்டில் மச்சம் இருந்தும் சுக்கிரன் மேடு பெரிதாக இருந்தும் இல்லறத்தில் மகிழ்ச்சி தடைபடுகிறது. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.